Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த பேச்சாளராக நமது வாழப்பாடியைச் சேர்ந்த வாழப்பாடி சங்க செயலாளராக நமது ரமேஷ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, எனக்கு கொடுத்த தலைப்புல திருமணத்துல ராகு என்ன செய்வார். இப்ப பொதுவா இன்னைக்கு கோச்சாரத்துல ராகு எங்க இருக்கார்? மீனத்துல பதினேழு டிகிரியில இருக்கார். இந்த பதினேழு டிகிரியில ராகு இருந்து இன்னைக்கு திருமணத்துக்கு காரகமா இருக்கிற கிரகங்களை நம்ம எப்படி பார்த்துக்கலாம், எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப பேசலாம். இப்ப பொதுவா நம்ம வந்து திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிறோம், பத்து பொருத்தம் பார்க்கிறோம், அதுக்கு மேல தசா புத்தி பார்க்கிறோம், அந்தரம் வரைக்கும் பார்த்துக்கிறோம், கல்யாண பொருத்தம் இருக்குதா, ரெண்டு ஏழு நல்லா இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துருவோம். எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்கும். சூட்சமமா பாருங்க, கல்யாணம் நம்மளே பொருத்தமாத்தே கொடுத்துருப்போம், என்னமோ தப்பு நடந்திருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த ராகுவுக்கு திரிகோணத்துல கேதுவுக்கு திரிகோணத்துல கல்யாண கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் எங்கேயோ நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த கல்யாணத்துல ஒரு பிரச்சனை பண்ணி விடுவாங்க. அதை நம்ம எல்லா லக்னம் பார்ப்போம், ராசி பார்ப்போம், இருக்கிற விஷயத்தை எல்லாம் கரெக்டா செக் பண்ணி பார்ப்போம். ஆனா அவர் மட்டும் கரெக்டா என்ன பண்ணுவார், ராகு அவரோட வேலையை பார்ப்பார். அப்ப மீனத்துக்கு திரிகோணம், கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ பதினேழு டிகிரிக்கு உள்ள, இப்போ இன்னைக்கு நேச்சருக்கு சொல்றேன், பதினேழு டிகிரிக்கு உள்ள, அப்ப ஒரு டிகிரில இருந்து பதினேழுக்குள்ள இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தா இன்னும் அந்த பதினேழு டிகிரியை கடக்கிற வரைக்கும் கல்யாணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நீங்க என்ன லக்னம் வேணாலும் எடுத்துக்கங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க.
எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணும். அப்ப பிரச்சனை பண்ணுது அப்படின்னா எது எதுல பிரச்சனை பண்ணும்? இப்ப செவ்வாய்னா வீடு, மங்களம், மங்களகாரி செய்யறது எல்லா விஷயத்துக்கும் செவ்வாய் தான். சுக்கிரன் அதே மாதிரி வந்து வீட்டையும் எடுத்து கட்டுறதுக்கு, போக்குவரத்துக்கு எடுத்துப்போம், வண்டி வாகனங்கள் எடுத்துக்கிறோம், பெண்களை எடுத்துக்கிறோம், குழந்தைக்கு எடுத்துக்கிறோம், பெண் குழந்தைக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோம். இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து ஒரு தப்பை பண்ணுவார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நான் பொருத்தம் பார்த்தது கரெக்டா தானே வச்சிருக்கிறோம், எல்லா விஷயம் கரெக்டா தானே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த ராகுவும் கேதுவும் நூறு பர்சன்ட் அந்த எத்தனை சுபகிரகம் இருந்தாலும் ஒரு சின்ன மைனஸையாவது செய்யாம போக மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயத்தையாவது தப்பு பண்ணாத போக மாட்டாங்க. ஏன்? அந்த கிரகம் அதனுடைய சுவா சுவாபத்தை செஞ்சே தீரும். அப்ப அதுல எவ்வளவு எவ்வளவு பெரிய கருத்து இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஒரு ஜாதகம் வந்துச்சு, பொருத்தம் பார்த்தாச்சு, எல்லாம் சூப்பர் பர்ஃபெக்ட். பொண்ணு ஜாதகத்துல விருச்சகத்துல சுக்கிரன், பையன் ஜாதகத்துல மீனத்துல செவ்வா. கல்யாணத்துக்கு பிரச்சனை. என்ன பிரச்சனை? எல்லாம் ஓகே, பொருளாதார ரீதியா படிப்பு ரீதியா ஆளு அம்சமா இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, பொருத்தம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஆனா ரெண்டு பேத்துக்கும் மனசு ஒத்துக்கல. என்ன காரணம்? பையன் தண்ணி ஓடுறா, அப்படி எல்லாம் ரைட்டு. அந்த பொண்ணு ஒரே வார்த்தையில சொல்லிச்சு, எல்லாம் ஓகே, நீங்களா போய் குடும்பம் பண்றீங்க தண்ணி போடுறவனோட. ஒரே வார்த்தை முடிச்சிருச்சு. என்னாலே பதில் பேச முடியல. ஏன் சாமி இதுல பெத்தவங்க எல்லாம் பார்த்து சரியா தானே பார்த்திருப்பாங்க அப்படின்னா, ஆனா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்குது. பொருத்தம் சூப்பர். இதுல என்னன்னா ஒன்பது பொருத்தம் இருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கறத விட கடைசியா நம்ம பார்க்க வேண்டியது கோச்சாரத்தையும் பாருங்க. கோச்சாரம் வந்து அதை பார்த்தவர் சொல்றாரு, கோச்சாரத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு போன் பண்ணி திட்டுறாரு, என்ன பொருத்தம் பார்த்து கொடுத்துருக்க எனக்கு தெரியாதா அப்படிங்கிறார். ஐயா கோச்சாரத்துல இந்த மாதிரி ராகு இருக்குது, கேதுவும் இருக்குது, இவைய தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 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 மரியாதை இல்லாத ஒரு தனத்தமா எனக்கு திட்டுறாரு. அவரும் ஜோசியர் தான். இல்லப்பா இந்த மாதிரி தப்பு பண்ணும், கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெமடி சொல்லு அப்படின்னு அவரே சொல்றாரு. வேற வழியே கிடையாது. ஒரு செவ்வாய் அது எத்தனை காரகத்துவத்துல இருக்குதோ அத்தனையிலையும் பாதிப்பு பண்ணும். நல்ல தசா புத்தியே இருக்கட்டும், கோச்சாரத்துல அந்த பதினேழு டிகிரியை கடக்கிற வரைக்கும், அந்த ராகு கடக்கிற வரைக்கும் வீடு கட்டுறதுக்கு கஷ்டம்தான், மங்களகாரியம் செய்யறது கஷ்டம்தான், ஒரு க கல்யாணம் முடிக்கிறது கஷ்டம்தான். அப்ப அந்த சின்ன விஷயம்தான், செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னால நம்ம ஒரு ஆணித்தரமா ஒரு பிக்சட் ஆகணும். அதையும் கேட்கிறாரு. கோச்சாரத்துல குரு ரிஷபத்துல இருந்து விருச்சகத்தை பாக்குறாரு இல்ல, கேக்குறாரு. நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிரகணத்தை தோசை கொடுக்கறது யாரு? அப்ப குரு எம்மாத்திரம்? சூரியன் சந்திரனையே ஒளி கிரகங்களையே மறைக்கிறார். அப்ப அவரோட தப்ப செய்யாம விட்டு போயிருவாரா? கோச்சாரம்னு சொல்லி அலட்சியமா சொல்றாரு. கோச்சாரம் தானே அப்படிங்கிறார். கோச்சாரம் தான் நம்ம பிறப்பு காலத்துல இருந்த கோச்சாரம் தான் நமக்கு ஜாதகம். வேற ஏதாவது மாறிடுமா? ஒரு சின்ன விஷயத்த ஆணித்தரமா சொல்லுங்க. அப்ப ஒரு நூறு நூறு பர்சன்ட் நம்ம வந்து முகூர்த்தம் பார்ப்போம். பார்க்கும்போது லக்னத்துக்கு ஏழு எட்டு சுத்தமா இருந்தா மேரேஜ் வைக்கலாம். அன்னைக்கு முகூர்த்த லக்னத்துக்கு ஏழு எட்டு சுத்தமா இருந்தா, ரெண்டு ஏழு எட்டு சுத்தமா இருந்தா வைக்கலாம்னு சொல்றோம். ரெண்டு ஏழு எட்டுலாம் வேண்டாம். அந்த கிரகம், அந்த கிரகத்துக்கு செவ்வாயோ சுக்கிரனோ எந்த கிரக காரகத்துவம் எடுக்கிறீங்களோ அந்த கிரகத்துக்கு அந்த இல்ல ஏழாம் அதிபதியா எட்டாம் அதிபதியா எந்த காரகம் எடுக்கிறீங்களோ அதுக்கு அதிபதி யாரு, அவருக்கு கோச்சாரத்துல ராகு கேது இல்லாம பாத்துக்குங்க. கல்யாணமா ஏழாம் அதிபதி எடுத்துக்குங்க. வீடு கட்டுறாரா நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதிக்கு கேந்திரத்துல திரிகோணத்துல நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சுபகிரகம் இருந்தா நல்லா வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? இப்ப கோச்சாரத்துல இந்த வருஷத்துல வீடு கட்டலாம். அப்ப நாலாம் அதிபதி அந்த கோச்சாரத்துக்கு திரிகோணத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. இருந்தா அந்த வேலை தடைபடும். அது நீங்க செக் பண்ணி பாருங்க. எந்த கிரக காரகத்துவம் எடுக்கிறோமோ அது பாவகமா எடுத்தாலும் சரி கிரகமா எடுத்தாலும் சரி, அதுக்கு திரிகோணத்துல நூறு பர்சன்ட் கோச்சாரத்துல ராகுவோ கேதுவோ போச்சுன்னா அந்த தடையை தந்தே தீரும், பிரச்சனையை தந்தே தீரும். இது அனுபவ ரீதியா எடுத்து பாருங்க, நூறு பர்சன்ட் சரியா இருக்கும். அப்ப அந்த பதினேழு டிகிரியை கடந்த பின்னால எல்லாம் வச்சுக்கலாம், சௌரியமா இருக்கும். சப்போஸ் இல்லப்பா மீனத்திலையும் கிரகம் இல்ல, கடகத்திலையும் கிரகம் இல்ல, விருச்சகத்திலையும் கிரகம் இல்ல அப்படின்னா ராகுவுக்கு ரெண்டாவது இடம் கும்பம், மிதுனம், துலாம். இப்ப இதுல கிரகம் இருக்குதுன்னா இங்க இருக்கிற பதினேழு டிகிரி அங்க எத்தனை டிகிரி இருக்கோ அவ்வளவு நாளைக்கு தள்ளி போடுங்க. தள்ளி போடாம விட்டு பாருங்க. அந்த நேரத்துல அந்த கிரகத்தை அந்த ராகு கடக்கும் போது பிரச்சனை தீரும். அந்த பிரச்சனைக்கு உண்டான காரக கிரகத்தோட தன்மையில பிரச்சனை வரும்.
இதை வந்து ரொம்ப சிம்பிளா ரொம்ப சிம்பிளா நீங்க செக் பண்ணிக்கலாம். அதுல ஒரு சின்ன மைனஸ் கூட வராது. நீங்க இங்க என்ன தசை வேணாலும் நடக்கட்டும், என்ன புத்தி வேணாலும் நடக்கட்டும், அது என்ன வேணா இருக்கட்டும், இதை அப்படியே ஒரு பக்கம் விட்டுட்டு அந்த கோச்சாரத்தை மட்டும் போ செக் பண்ணி பாருங்க. நூறு பர்சன்ட் அந்த ராகு கேதுவோட தன்மையில பிரச்சனை வரும். இப்ப ராகு என்ன செய்வாரு? நான் முன்ன சொன்ன மாதிரி தண்ணி அடிக்க போயிடுவாரு. மாப்பிள்ளைகளா இருந்ததுன்னா குடிகார மாப்பிள்ளை பேர் வரும். அப்ப இன்னொரு இன்னொரு சப்போர்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டு மாப்பிள்ளை. ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை நிறைய பொய் சொல்லுவான் பொண்ணுகிட்ட. ஏன்னா ராகுங்கிறது இல்லீகல். நீங்க அப்படியே செக் பண்ணி பாருங்க. இந்த டயத்துல கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அந்த ஜாதகங்களை உங்க அனுபவத்துக்கு விட்டுறேன். அந்த ஜாதகத்துல அவருக்கு திரிகோணம், அந்த கிரகத்தோட திரிகோணத்துல இந்த விஷயம் இருக்கும். அடுத்தது கேது இருக்காருல்ல, பிரிச்சு விடுவார். இப்ப அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கேதுவுக்கு திரிகோணத்திலயோ கேதுக்கு ரெண்டுலயோ, இந்த திரிகோணத்துல கேதுவுக்கு கன்னிக்கு திரிகோணத்துல எதுவும் இல்லை அப்படின்னா சிம்மத்தை வச்சுக்கிட்டு சிம்மத்துக்கு திரிகோணம் தூக்கி போட்டு பாருங்க. அதுல கிரகம் இருக்குதா, மேரேஜ் இருக்குதா, வீடு கட்டுறாரா, எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பாருங்க. அங்க ஒரு தப்பு நடக்கும். அப்ப அதுல இருக்கிற விஷயங்களை சரி பண்ணணும். என்ன பண்ணலாம்? கல்யாணம் முடிக்கணும், வேற வழி இல்லை, எல்லாம் ஓகே. என்கிட்ட வந்த ஜாதகத்துக்கு நான் பரிகாரம் சொன்னது எல்லாம் ரைட்டு, பிரச்சனையை சால்வ் பண்ணணும். திருச்செந்தூர்ல போய் மேரேஜ் வச்சுங்கன்ட்டோம். ஏன்? சேலத்துல இருந்து திருச்செந்தூருக்கு எவ்வளவு தூரம்? எப்படியும் ஒரு ரெண்டு ஆறையாவது கடந்து தான் போகணும். கடற்கரையில கடல் ராசி தானே மீன ராசி. கடற்கரையில அந்த மீன ராசிக்குரிய இடத்துல திருமணம் வச்சா இங்கிருந்து தூரம், ஒரு டிஸ்டன்ஸ் தான் ராகு. வெளிநாடு வெளியூர். அந்த மாதிரி வெளிநாடு வெளியூர்ல போய் கல்யாணம் முடிச்சோம்னா ஓரளவுக்கு சௌகரியம் வந்துடும். அதுக்கும் அந்த பொண்ணு ஒத்துக்கல, ஒரே வார்த்தை ஆகாதுன்னா ஓகே பண்ணிடுச்சு. அப்ப அந்த ராகுவோட தன்மையிலிருந்து நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நிறைய என்ன பண்றாங்க, நம்ம ஈஸியா வந்து கோச்சாரத்தை எடுக்காமலே தசாபுத்தி நல்லா இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா தான் இருக்கு, அவங்களுக்கு நல்லா இருக்குது, மனசுக்கு ஒத்து வரல. உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த பொண்ணு மனசுக்கு ஒத்தே வரல. ஏன்? ராகுவோட போயிட்டு அந்த சந்திரன் போய் ராகுவத்தோட போறது. அப்ப என்ன ஆகுது, மனசுக்கு பிடிக்காத ஒரு கணவனை மனைவிய ஏத்துக்க முடியாதுன்னு ஒரே வார்த்தையில அந்த பொண்ணு போட்டு உடைச்சிருச்சு. அப்புறம் அவரே சொல்றார், இந்த கல்யாணம் இதுக்கு மேல வேண்டாம், பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி ஒரு டெய்லி எப்படி பார்த்தாலும் ஒரு ஜாதகம் என்கிட்ட வந்துருது.
எதுக்கோ ஒரு பிரச்சனை. அதை நம்ம அந்த கோச்சாரத்தையும், ஏன்னா நம்ம என்னதான் பார்த்தாலும் கோச்சாரத்துல ஒரு விஷயம் ஆணித்தரமா சொல்லும். அதுல அதிகபட்சமா இந்த ராகுவையும் கேதியும் ஜாதகத்துல பொருத்தம் பார்க்கும்போது முகூர்த்தம் வைக்கும் போது பார்க்காம கொடுக்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா எல்லா கிரகம் இருந்தாலும் அங்க அந்த ராகு கேது தப்பு பண்ணிற போது நமக்கு மனசு வலிக்கும். ஏன்னா ஜோசியரா நம்ம என்ன பண்ணுவோம், சௌரி சரியா இருக்குது, ஒரு குழந்தைய ரெண்டு பக்கமும் ஆணோ பெண்ணோ பெத்து வளர்த்து காப்பாத்தி ஒரு ரேஞ்சுக்கு வரும்போது நம்ம கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. அப்ப நம்ம கிட்ட ஒப்படைக்கும் போது நூறு பர்சன்ட் நம்ம ஜோசியரா சரியா சொல்லணும். அப்ப மனசுக்கு ஒத்துக்காத கல்யாணத்துக்கு நீங்க இடம் இடம் கொடுக்காதீங்க. நம்மளை காப்பாத்தி வச்சிருக்கிறாங்க, அந்த குழந்தைங்களை காப்பாத்தி அவங்க கொண்டு வந்து கடைசியா யாரை நம்புறாங்க, ஜோசியர் தான் நம்புறாங்க. அப்ப ஜோசியரை நம்பி நம்ம அதுல தப்பு பண்ணலாமா? எல்லாம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதனால இந்த இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கங்க. சுபகாரியம் செய்யறதுக்கு எத்தனை முகூர்த்தம் குறிச்சாலும் எப்ப எதை பண்ணினாலும் அதுக்கு திரிகோணத்துல ராகுவோ கேதுவோ இல்லாம பாத்துக்குங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தா வச்சுக்கிறேன். இதை வந்து தப்பு இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, திருத்திக்கலாம். இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த அகத்தியர் ஜோதிட ஆராய்ச்சியாளர் பயிற்சி பள்ளிக்கு என் மனமார்ந்த நன்றி சொல்லி வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பேர் வந்து V.P.ரமேஷ், வாழப்பாடியிலிருந்து வரேன். என்னை சடையாண்டி ரமேஷ்னு சொல்லுவாங்க. ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தி நாலு பதினாறு பதினாறு.
ஐயா வந்து மிக சிறப்பாக உரையாற்றினார். அவர் சொன்னதுல ஒரு விஷயத்தை நான் ரொம்ப டீப்பாக வந்து வாட்ச் பண்ணேன். நம்ம வந்து இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது அன்றைய கோச்சாரத்தினுடைய நிலைமையை கவனிக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து நூறு சதவீதம் உண்மை. அதுக்கு ஒரு சின்ன லாஜிக்கோட நான் அதை சொல்றேன். இப்ப கன்னியில கேது இருக்கிறாரு. கன்னி ராசிக்காரங்க யாருக்காவது ஒரு விஷயத்தை தொடங்கி அது சக்சஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. அது தடையாகவே வருது, இழுத்துக்கிட்டே போகும் அப்படிங்கிற அமைப்புல. ஏன்னா அது அதனுடைய லக்ன பாவத்து ராசி பாவத்திலேயே கேது இருக்கிறதுனால ஐயா சொல்றது நூறு சதவீதம் பொருந்தி வருது. இதை மற்ற பாவங்களுக்கும் பொருத்தி பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் முயற்சி பண்றோம். ஐயாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.